ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னுடைய ஸ்டைலில் சாமை பிரிஞ்சி பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் வச்சுக்கிட்டேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பட்டை லவங்கம் இலை பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டுக்கோங்க. ஒரு 2 பச்சை மிளகா, ஒரு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி போட்டு நல்லா வதக்கிங்க. கொஞ்சம் புதினா இலை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்ச கேரட்டு, காலிஃப்ளவர், பீன்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு சில்லி பவுடர், தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாமே சேர்த்து கொஞ்சம் அப்படியே நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவுக்கு கொஞ்சம் தயிர் விடுறேன் நான். தயிர் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு 1க்கு 2ன்னு தண்ணி விட்டுக்கோங்க. நம்ம எடுத்துருக்க சாம அரிசியை ஒரு அரை மணி நேரம் ஊற வைங்க. 1க்கு 2ன்னு தண்ணி ஊற்றுறோம். இப்போது ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கோங்க அரிசியை, சரிங்களா? போட்டு சிம்மில் கொதி வந்தோடனே சிம்மில் வச்சிங்கனாக்கா ஒரு 10 நிமிஷத்தில் வெந்துடும், சரிங்களா? சுவையான சாமை அரிசி பிரிஞ்சி ரெடி. பாருங்கள், பக்குவமாக வெந்து வந்திருக்கு, கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. சுவையான சாமை அரிசி சாப்பிடலாம் வாங்க.